رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தீனத்துல் கபாலை அல்லாஹ் யாருக்கு புகட்டுவான்? இதுக்கான ஆன்சர் போதைப் பொருட்களை உட்கொள்பவர்களுக்கு. ஒருவருக்கு ஏற்படும் சோதனைகளை பொறுத்து அவர்களுக்கு கூலி கிடைக்கும். சோதனையின் போது அவர் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து அது நமக்கு சோதனையா தண்டனையா என அறிந்து கொள்ளலாம். சோதனையின் போது அவர் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினால் அவருக்கு அந்த சோதனை சாதகமாகிவிடும். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவே அவருடைய அந்தஸ்து உயரவே இந்த சோதனை. ஒருவேளை அந்த சோதனையில் அல்லாஹ்வை மறந்து ஷிர்கான காரியங்களில் ஈடுபட்டால் அவருக்கு அது தண்டனையாக மாறிவிடும். நிறைய பேருக்கு இருக்கும் தவறான கருத்து, சோதனை பாவிகளுக்கு தான், கெட்டவர்களை தான் இறைவன் சோதிப்பான் என்பது தவறான கருத்து. அப்படி பார்த்தால் நபிமார்கள் ஒவ்வொருவரும் அந்தஸ்தாக சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள். இந்த உலகில் அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள்தான். அவர்களின் கஷ்டங்களை பார்க்கும்போது நமக்கு ஏற்படும் சோதனை எல்லாம் மிக சாதாரணம். ஒவ்வொரு நபிமார்களின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் புரியும். அப்படி சோதனை ஏற்படும் போது அவர்கள் கையாள்வது பொறுமை. பொறுமை, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை. இதை தவிர அவர்களிடம் வேறு எந்த ஆயுதமும் இருக்கவில்லை. அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இமாலய வெற்றியை தந்தான். அவர்களின் வரலாற்றை எடுத்து படித்தால் நமக்கு ஒரு படிப்பினை கிடைக்கும். நமக்கு ஏற்படும் கடினமான சூழ்நிலையை சமாளிக்க நபிமார்கள் ஓதிய துவாக்களை ஓதி பொறுமை மற்றும் நம்பிக்கையுடன் இருக்கும்போது நிச்சயம் நமக்கு சாதகமான பதில் கிடைக்கும். நபிமார்கள் ஓதிய துவாக்கள் அல் குர்ஆன்ல நிறைய இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவாக்கள் ஹதீஸ்கள்ல இருக்கு. அதை எடுத்து ஓதலாம். இன்னைக்கு நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாவை சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் துவாவை சொல்லிட்டு பிறகு எப்ப எத்தனை முறை ஓதணும், எந்த சூழ்நிலையில் அவர்கள் அதை ஓதினார்கள், இதை பிறகு சொல்றேன். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين.
இதோட மீனிங் என்னன்னா, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலன். முஸ்லீமாக என்னை நீ காப்பாற்றிக் கொள்வாயாக. இன்னும் நல்லடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்திடுவாயாக. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி. அவர்களின் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி. அவர்களின் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபிதான். இப்படி தொடர்ந்து நான்கு தலைமுறை நபிமார்களின் வரிசையில் பிறந்தவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது? சிறு வயதில் அவர்களின் சகோதரர்களின் துரோகத்தால் தன் தந்தையை பிரிந்து இன்னொரு நாட்டில் அடிமையாக வேலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். தான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இப்படி சிறு வயது முதல் அவர்களின் சோதனை நீண்டு கொண்டே போனது. எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை அவர் வெறுக்கவில்லை. ஏன் எனக்கு இப்படி எனவும் கேட்கவில்லை. பொறுமையாக எல்லாவற்றையும் கடந்து போனார்கள். அதன் பரிசு திரும்ப அல்லாஹ் அவர்களுக்கு எல்லாவற்றையும் தந்தான். எந்த நாட்டில் அடிமையாக சிறைவாசியாக அவமானப்பட்டார்களோ அதே நாட்டின் நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டார்கள். தனக்கு சூழ்ச்சி செய்த சகோதரர்களுக்கு இவர்கள் உதவி செய்யுமாறு அல்லாஹ் ஆக்கினான். பிரிந்து தன் தந்தையுடன் மறுபடியும் சேர்ந்தார்கள். பிறக்கும்போது நன்றாக அந்தஸ்துடன் பிறந்தார்கள். இடையில் சோதனை, பிறகு திரும்பவும் அந்தஸ்து கிடைத்தது. இவர்களின் வரலாறு நமக்கு நிச்சயம் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. அல்ல சுபஹானஹு வ தஆலா சூரா யூசுஃப்ல இவர்களின் வரலாற்றை கூறுகின்றான். கூறும்போது இது அழகிய வரலாறு, இதில் உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது எனவும் கூறியுள்ளான். இப்போ நான் சொன்ன இந்த துவா சூரா யூசுஃபில் உள்ள ஒரு வசனம்தான். இந்த துவாவை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனையின் போது ஓதவில்லை. சோதனை காலம் கடந்து நல்வாழ்க்கை கிடைக்கும் போது அல்லாஹ்வை புகழ்ந்து இந்த துவாவை ஓதியுள்ளார்கள். சோதனையின் போது பொறுமையை கடைபிடித்தார்கள். அதன்படி வெற்றியும் செல்வமும் அவர்களின் காலடி தேடி வந்தது. அவர்கள் ஓதிய துவாவை நாமும் ஓதி வரும்போது அதன் பரக்கத்தால் நம்முடைய கஷ்டமும் நீங்கும். இந்த உலகில் நிரந்தரமான சோதனை என எதுவும் இல்லை, எல்லாம் தற்காலிகமானதுதான். இதுவும் கடந்து போகும். இது போன்ற துவாக்கள் அதற்கு உதவும். பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இந்த துவாவை ஓதினால் வெற்றி நிச்சயம். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஓதி துவா செய்தால் பலன் விரைவாக கிடைக்கும். கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள்தான். நம்மை அந்த அளவுக்கு அல்லாஹ் சோதிக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயமாகிய நமக்கு அல்லாஹ் நிறைய விஷயங்களை இலகுவாக்கி வைத்துள்ளான். அதனால சோதனையை பார்த்து பயப்படாம தைரியமாக இருங்க. நம்ம ரப்பு நம்முடன் இருக்கின்றான். நிச்சயம் நம் கவலைகளை அவன் நீக்குவான். இந்த நம்பிக்கை தைரியம் என்றும் நம் மனதில் இருந்தால் எல்லாவற்றிலும் சாதித்து விடலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
யாஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரில் முதலில் வருபவர்கள் எந்த ஏரியின் தண்ணீரை குடிப்பார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.